பெயர் பலகை திறப்பு விழா மற்றும் கிராமந்தோறும் மக்களை சந்திக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியில் உங்களை எல்லாம் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு பெற்றிருக்கிறேன். உங்கள் மத்தியில் அதிக நேரம் பேச வேண்டும் என்றுதான் வந்தேன். ஆனால் இப்பொழுது மழை துவங்கியிருக்கின்ற காரணத்தினாலே அதிக நேரம் பேச இயலாது. இருந்தாலும் கூட நம்முடைய தாய்மாரிடத்திலே, இளைஞர்களிடத்திலே, பெரியவர்களிடத்திலே வேண்டிக் கொள்வது, நீங்கள் இரண்டு மூன்று முக்கியமான பிரச்சனைகள் குறித்து சொல்லியிருக்கிறீர்கள். இந்த பிரச்சனை எங்களுடைய கவனத்துக்கே கொண்டு வரப்படவில்லை. எப்பொழுதுமே நம்முடைய இளைஞர்களும் பெரியவர்களும் தாய்மார்களும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம், ஊசி சிறியதாக இருந்தாலும் கூட ஊசியை வைத்துத்தான் ஒன்றை தைக்க முடியும், உலக்கையை வைத்து தைக்க முடியாது. சாதி எவ்வளவு பெருசாக 500 1000 2000 5000 பேர் இருந்தாலும் கூட அதை மட்டும் வைத்து எதுவும் செய்ய முடியாது. அந்த கூர்மை என்று இருக்கக்கூடிய கட்சி, அரசியல் இயக்கம் அதுக்கு பாதுகாப்பாக இருந்தால்தான், அரணாக இருந்தால்தான் எந்த பிரச்சனையும் தைரியமாக முன்னெடுத்து செல்ல முடியும் என்று சொன்னால், கட்சியிலே இருக்கக்கூடிய ஒவ்வொரு தொண்டரும் அது நம்முடைய வத்ராயிருப்பினுடைய கிளை செயலாளராக இருந்தாலும், ஒன்றிய செயலாளராக இருந்தாலும், மாவட்ட செயலாளராக இருந்தாலும் மக்களுக்காக போராடுவதற்கு அவர்கள் தயாரிக்கப்பட்டிருக்கிறார். எந்த போராட்டமாக இருந்தாலும் யார் நின்றாலும் நிற்கவில்லை என்றாலும் அவர்கள் நிற்க வேண்டும் என்பதுதான் அவருடைய விதி. கைதுக்கோ வழக்குக்கோ ஜெயிலுக்கோ பயந்து கொண்டு யாரும் செயல்பட மாட்டார்கள். இதுதான் சாதாரணமான ஒரு சாதி இயக்கத்திற்கும் கட்சிக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். எனவே அதிலே இருந்து நம்முடைய தாய்மார்கள், நம்முடைய பகுதியில் இருக்கக்கூடியவர்கள் இடைப்பட்ட காலத்தில் சிறிய சிறிய இயக்கங்கள் உள்ளே நுழைவது, வேறு வேறு பாதைகளுக்கு போவதனுடைய விளைவாகவும் இதை எங்களுடைய கவனத்துக்கே கொண்டு வராமல் இருந்த காரணத்தினால்தான் நீங்கள் நீண்ட நாளாக காப்பாற்றி வந்த அந்த இம்மானுவேலுடைய வளைவு மற்றும் அந்த சிலையெல்லாம் உடைக்கப்பட்டிருக்கிறதாக அறிகிறோம். இதில் நமக்கு சட்ட ரீதியாக உரிமைகள் இருக்கும் பட்சத்தில் அது மீண்டும் அந்த இடத்திலே நிறுவப்படுவதற்கான நடவடிக்கை எடுப்பேன் என்று இந்த நேரத்தில் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த முக்கியமான கூட்டம் எதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், கடந்த 10-15 வருடங்களாக தேர்தல் நேரத்தில் மட்டும்தான் உங்களை எல்லாம் சந்திக்க முடிகிறது. அதற்கு மிக முக்கியமான காரணம், கடந்த காலங்களில் 5 வருடங்களுக்கு ஒரு முறை தேர்தல் வரும். ஆனால் அண்மை காலமாக 2 வருடங்களுக்கு ஒரு முறை சட்டமன்ற தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் என்று வந்து விடுகின்ற காரணத்தினாலே நாம் தேர்தலுக்கு வருகிறோம், கூட்டமாக பேசுகிறோம், உங்களை எல்லாம் நேரடியாக சந்தித்து இது போன்ற உங்களுடைய பிரச்சனைகளை தெரிந்து கொள்ள முடிவதில்லை. எனவேதான் ஒவ்வொரு கிராமமாக சுற்றுப்பிரயாணம் செய்து நம்முடைய மக்களுடைய குறைகளை அறிந்து கொள்வதற்காக இப்பொழுது எல்லா கிராமங்களுக்கும் கடந்த 4வது நாளாக நான் இந்த பகுதியிலே சுற்றுப்பிரயாணம் மேற்கொள்கிறேன். முதல் 2 நாட்கள் சிறுபுத்தூர் ஒன்றியத்திலே, நேற்று குன்னூர் பகுதியிலே, இன்று நம்முடைய வத்திராயிருப்பு பகுதியிலே சுற்றுப்பிரயாணம் மேற்கொள்கிறேன். நான் நம்முடைய தாய்மாரிடத்திலே, இளைஞரிடத்திலே சொல்லிக்கொள்ள விரும்புவது, நாம் கடந்த 30 வருடங்களுக்கு முன்பு இருந்த நிலையில் இன்று இல்லை. ஆனால் 30 வருடங்களுக்கு முன்பு இந்த சமுதாயம் எப்படி இருந்தது என்பதை இப்பொழுது 18 வயது, 20, 25 வயது நிரம்பிய இளைஞர்கள் தயவு கூர்ந்து புரிந்து கொள்ள வேண்டும். இன்றே இவ்வளவு பெரிய நெருக்கடி இருக்கிறது சொன்னால் 30-40 வருடங்களுக்கு முன்பு இந்த சமுதாயம் எவ்வளவு பெரிய கஷ்டங்களை அனுபவித்தது என்பதை உங்களுடைய அப்பா அம்மா, உங்களுடைய தாத்தா அம்மா நீங்கள் கேட்டு தெரிந்து கொள்ளுங்கள். இந்த சமுதாயத்துக்கு இன்னைக்கு குறைஞ்சபட்சம் சுதந்திரம், விடுதலை இருக்கிறது என்று சொன்னால், அச்சமில்லாமல் கூட இங்கு நிற்க முடிகிறது என்று சொன்னால், அது புதிய தமிழகம் கட்சியினுடைய உழைப்பாலும் தியாகத்தாலும் கிடைத்திருக்கக்கூடிய உரிமை. நம்முடைய சமுதாயத்தினுடைய சுதந்திரத்துக்கு இந்திய அரசியல் சாசன சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்று எழுதி வைக்கப்பட்டிருந்தாலும் கூட அந்த சுதந்திரம் எல்லாம் தானாக இந்தியா சுதந்திரம் அடைந்தவுடன் நம்மளுக்கு வரல. என்னைக்கு புதிய தமிழகம் கட்சி உருவாச்சோ அதுக்கு பிறகுதான் சுதந்திரமே நமக்கு வந்திருக்கிறது. அதனால ஆளாளுக்கு இன்னைக்கு ஏதோ வீராப்பு பேசக்கூடியவர்கள் பின்னால போய் அணி வைக்கிறதுனால இந்த சமுதாயத்தினுடைய உரிமைகள் எதையும் பாதுகாக்க முடியாது. ஒன்றே ஒன்று சொல்லுகிறேன், உங்களுக்கு தெரியும், 30-40 வருடங்களுக்கு முன்பு இந்த சமுதாயத்தை ஹரிஜன் என்று தான் அழைத்தார்கள். இன்னைக்கு ஹரிஜன் என்று அழைக்க முடியுமா? முடியாது. ஏன் முடியாது? சுயமரியாதை உணர்வு ஓட்டப்பட்டிருக்கும். அது மட்டும் இல்லை, இதே பள்ளன் என்றுதான் 3 வருடங்களுக்கு முன்பு வரையிலும் அரசு பதிவில் இருந்தது. அதை தேவேந்திர குல வேளாளராக யாரு மாத்தி கொடுத்தாங்க? யார் மாத்தி கொடுத்தாங்க? அதை சொல்லுங்க வாய் திறந்து. அது போராட்டம். அப்போ இதையெல்லாம் எல்லோருக்கும் நீங்க உங்களுடைய பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லணும். சில பேர் சில இயக்கங்கள் எல்லாம் தவறாக போகிறார்கள், தவறான வழியில போகிறார்கள். திடீர்னு யாராவது செத்து போனா அவனை போட்டு அருவாளை போட்டுக்கிறான். அருவாளை வச்செல்லாம் ஒரு சமுதாயத்தை விடுதலை செய்ய முடியாது. சமுதாய ஒற்றுமையின் மூலமாக, உரிமைக்கான சட்ட ரீதியான போராட்டத்தின் மூலமாகத்தான் இந்த சமுதாயத்தை விடுதலைக்கு கொண்டு வரும் உயர்வு காண முடியும். இப்ப பள்ளர், குடும்பர், காலாடி, மூப்பர்னு இருந்ததெல்லாம் ஒன்றுபடுத்தி தேவேந்திர வேளாளர் என்ற ஒரு பெயரை மாற்றுவதற்கு மட்டுமல்ல, எஸ்சியிலிருந்து வெளியெடுக்கணும்னே நம்ம போராட்டம் 10 வருஷம்.
திமுக போராடிச்சா, அண்ணா திமுக போராடிச்சா, காங்கிரஸ் போராடிச்சா, கம்யூனிஸ்ட் போராடிச்சா, ஒருத்தர் இல்லை. நம்மை அதுக்கு பதிலாக விமர்சனம் செய்தார்கள். கிருஷ்ணசாமி இடஒதுக்கீடு எல்லாம் போயிடும், அவர் எங்கேயோ கொண்டு போறார் அப்படின்னு. சரியா, நீங்க எங்களுக்கு வந்து பட்டியல் வெளியேற்றம் பண்ணல, சரி பட்டியலிருந்து வெளியேற்றலையே, இப்ப எஸ்சிக்குள்ள இருக்கக்கூடிய இடஒதுக்கீட்டையாவது நம்முடைய பிள்ளைகள் கொடுக்குறாங்களா? இந்த வத்தராயப்பிள்ளை யாராவது நம்முடைய தாய்மார்கள் இளைஞர்கள் யாராவது வந்து 4 வருஷம் 10 வருஷம் ஏதாவது வேலைக்கு போய்க்கிறீங்களா? ஒரு சத்துணவு அமைப்பாளர், ஒரு அங்கன்வாடி அமைப்பாளர், ஒரு தலையாரி போஸ்ட், ஒரு ஆசிரியர் போஸ்ட், எதுவுமே கிடையாது. அப்ப நம்முடைய உரிமை எங்க போகுது? நமக்கான வாய்ப்பு எங்க போகுது? அதை கேட்கின்ற பொழுதுதான் நம்ம மீது குற்றம் சுமத்துகிறார்கள். இந்த ஆட்சி ஏண்டா 18% நீ எந்த எஸ்சிலிருந்து வெளியே அனுப்பு, நாங்க எம்பிசில போய் அங்க வந்து ஏதோ எங்களுக்கு வந்து எஸ்சிங்கிற ஸ்டிக்மா போட்டும், எங்களுடைய தாய்மார்கள் சகோதரர்கள் சாதாரண அந்த வத்தராயப்பூர் ஒரு பழக்கடை வச்சோ, ஒரு டீ கடை வச்சோ, ஒரு துணிக்கடை வச்சோ அந்த எஸ்சிங்கிற பேர் இல்லாமையாவது வந்து அவர்கள் பிழைத்துக் கொள்வார்கள். அதையும் நீ செய்ய மாட்டேங்கிற, அதையும் வெளியே விட மாட்டேங்கிற. சரி, இதுக்குள்ள வச்சுக்கிற போது இந்த 18% இடஒதுக்கீடு கொடுறான்னா அதையும் கொண்டு போய் தமிழ்நாட்டில் இன்னைக்கு வந்து 20க்கு மேற்பட்ட மாவட்டங்களில் திரளாக இருக்கக்கூடியவர்கள் தேவேந்திர வேளாளர்கள். அவங்களுக்கு உண்டான பங்கை கொண்டு போய் 3% கோயம்புத்தூரும் வெறும் ஈரோட்டிலையும் கரூரில் இருக்கக்கூடிய அருந்தர் சமுதாயத்தை கொண்டு போய் எடுத்துக் கொடுக்குறிய, எந்த விதத்துல நியாயம்? கருணாநிதி செஞ்சார், அதை ஸ்டாலின் அப்படியே செஞ்சுட்டு வர்றாங்க. இதைத்தான் நேற்று நான் போராட்டிருக்கிறேன். இதுக்கு வந்து நம்முடைய இளைஞர்கள், பெரியவர்கள், நம்முடைய தாய்மார்கள் எல்லாம் வந்து உறுதுணை நிற்கணும். அது மட்டும் இல்லை, இப்ப முறை வந்து நான் உங்களுடைய தாலுகா மருத்துவமனை போய் பார்த்துட்டு வந்தேன். பெரும்பாலும் உங்களுக்கெல்லாம் உடம்பு சரியில்லை, உடனே நீங்க அங்கதான் போவீங்க. ஆனா அந்த மருத்துவமனை எப்படி வச்சிருக்கிறாங்க? பாழடைந்த ஒரு கட்டடம் போல வச்சிருக்கிறாங்க. திப்பு சுல்தான் காலத்தில் இருக்கிற கட்டடம் போல ஒண்ணு வச்சிருக்கிறாங்க. அதுபோல மருத்துவமனைக்குள்ள உள்ள வருவதே பயந்து தான் போகுது. எந்த கட்டடம் எப்படி இடிந்து விடுமோ நிலை இருக்குது. எனவே நம்முடைய தாய்மார்கள், சகோதரர்கள், பெரியவர்கள், முதல்ல நான் எம்எல்ஏ இருக்கிற போது எத்தனை பிரச்சனைகளுக்காக போராடி இருக்கிறேன். இன்னைக்கு இந்த சமுதாயத்துடைய குரல் இதே தொகுதியில ஒரு எஸ்சி இதே சமுதாயத்துக்கு பேர சொல்லிட்டு எல்லாம் அந்த கட்சியில இந்த கட்சியில ஓட்டு வாங்கி போறாங்க. அதுக்கு பிறகு ஒரு நாள் சட்டமன்றத்தை எழுந்து இந்த தேவேந்திர சமுதாயத்தை பற்றி பேசுறது உண்டா? பேசுறீங்களா? பேசுறது. ஆனா வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் இந்த சிறுவத்தூர் சட்டமன்றத்தில் ஏற்கனவே 2016 நின்றுக்கிறோம். இந்த முறை அது எந்த கூட்டணியை பற்றி கவலைப்பட வேண்டிய கூட்டணி இன்னும் 8 மாசம் இருக்கிற முடிவு செய்வதற்கு எதில் எந்த கூட்டணி இடம்பெற்றாலும் அது புதிய தமிழக கட்சி தான் போட்டியிடும். அதனால ஒட்டுமொத்தமா நின்று நாம ஜெயிக்க வச்சாதான் நம்முடைய குரல் வலுவா சட்டமன்றத்தில் ஒலிக்கும். அப்ப போலீஸ்காரர் மிரட்ட முடியாது. இன்னைக்கு நம்மளுக்கான குரல்ல நம்மளுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு தெரிஞ்சவர்கள் எல்லா காரியத்தையும் பண்றாங்க. அதனால எல்லா தாய்மார்களும் பெரியவர்களும் இப்ப வந்து நம்ம கிளை பொறுப்பாளரை வந்து நான் ஒருத்தர் நியமிச்சுக்கிறேன். மகளிர் உருவு பத்தாது, இது பெரிய கிராமம், 2 கிளை போடணும், எல்லா பெண்களும் முன்னாடி வரணும், வீடு வீடா போய் எல்லாத்தையும் உறுப்பினராக்கணும். வேற எந்த கட்சியிலையும் உறுப்பினர் இருந்தாலும் உங்களுடைய பலம் குறைஞ்சு போச்சுன்னா உங்களுடைய 4 பேர் வச்சு நான் எப்படி போராட முடியும்?
84 1000 பேர் ஒன்னா இருந்தா நான் வந்து இந்த பலத்தை வச்சு போராட முடியும். அதனால நீங்க நமக்கு கட்சிக்கு பலம் சேர்த்தீங்கன்னா, எனக்கு பலம் சேர்த்தால் அது உங்களுக்கு பலம், உங்களுக்கு பாதுகாப்பு, உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து நாளைக்கு சுபிட்சம் கிடைக்கும். எனவே நம்முடைய தாய்மார்களும் பெரியவர்களும் நண்பர்களும் அனைவரும் புதிய தமிழகம் கட்சியாக இருந்து, வெறும் சாதியாக இருந்தால் எதையும் சாதிக்க முடியாது என்று சொன்னால் அரசியல் அதிகாரத்தை சாதியால் வென்றெடுக்க முடியாது, அரசியல் கட்சிகளால் தான் வென்றெடுக்க முடியும். எனவே அரசியல் அதிகாரத்தை நோக்கி நாம் பயணிக்கிறோம். எனவே அனைவரும் புதிய தமிழகமாக இருந்து நம்மளை வலுப்படுத்தணும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பேன் என்று கேட்டுக்கொண்டு நம்முடைய கட்சியினுடைய சார்பாக டிசம்பர் மாதத்துல உலக தேவேந்திர குல வேளாளர்கள் குடும்ப மாநாடு, என்ன மாநாடு? ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்து கொள்ளக்கூடிய அந்த மாநாடு நடைபெறுகிறது. ஆனால் தவறாம நீங்க அனைவரும் இந்த மாநாட்டிலேயும் பங்கு பெற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு மீண்டும் உங்களை எல்லாம் சந்திப்பேன். நன்றி, வணக்கம்.